Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதை போட்ட ஒரு செகண்டில் உங்கள் நொடியில் ஒரே நொடியில் உங்கள் முடி எல்லாம் வந்து செம்மையாக வந்து கலர் மாறிடும். எந்த அளவுக்கு வெள்ளை முடியாக இருந்தாலும் செம்மையாக வந்து கலர் மாற்றி கொடுக்கும். அதே மாதிரி எந்த வயதினரும் இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது தொடர்ச்சியாக அதிகமாக வெள்ளை முடி இருக்கிறவங்க மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் அதை தொடர்ச்சியாக போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து முடி மாறிடும். இப்போ இதை நான் கையில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கை கழுவுறது எவ்வளோ சிரமமாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து கடுசாக இருக்கும். இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நார்மலான சீயக்காய் தூள் போட்டு வந்து நீங்கள் குளிச்சிருங்க. அது தொடர்ச்சி அதே மாதிரி பண்ணிட்டு வாங்க, ரொம்பவுமே சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்க அப்படின்னா இதை போட்ட செகண்டில் உங்கள் முடியில் அப்படி வந்து பிடிச்சிக்கும். எப்படி பிடிக்குது பாருங்கள். இப்போ நான் கை வந்து அலசி காமிக்கிறேன், அது எந்த அளவுக்கு வந்து பசையாக பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு இது எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அந்த கை வந்து நம்ம தடவணும் இல்லையா, இப்போ அதை நான் கழுவி காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து மை மாதிரி இருக்குது இந்த கையை. நம்ம தண்ணியில் வச்சு கழுவுனாலும் பாருங்கள் எந்த அளவுக்கு போகுதான்னு பாருங்கள், எதுவுமே போகாது. செமையான ஒரு ஈஸியான ஒரு ஹேர் டை தான். இங்கே பாருங்கள், என்ன தான் கழுவுனாலும் கையில் வந்து பசை மாதிரி வந்து பிடிச்சிக்குது. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் வந்து அக்கா தண்ணி பட்டா போயிடுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக இப்போ வாட்டர் ப்ரூஃபோட உங்களுக்கு வந்து நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கழுவுனதுக்கப்புறம் நம்ம கை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு துளி கூட கையில் வந்து போகலை. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாஷ் பண்ணுறது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். அதனால தான் இது இன்ஸ்டண்ட்டாக வந்து யூஸ் பண்ணலான்னு பார்க்குறோம். சரி, இப்போ வாங்க இது என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம உடனடியாக நம்ம ரெடி பண்ணி ஒரு நொடியில் உங்கள் முடி எல்லாத்தையும் கருமையாக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். அதுக்கு தேவையானது பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காய சருகு வந்து எடுத்துக்கோங்க. குப்பை மண் எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். அதே அளவு கருவேப்பிலை அதையும் நல்லா சுத்தம் பண்ணி அது கூடவே சேர்த்துக்கோங்க. நல்லா காய வச்சு சேர்த்துக்கிட்டாலும் சீக்கிரம் நல்லா பொடியாயிரும். இது கூடவே வெந்தயம் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ரெண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ சூப்பராக வந்து பொடியாயிருச்சு. இது ஒரு தட்டில் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இது கூடவே டீத்தூள், நீங்கள் எந்த டீத்தூள் பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் வந்து டீத்தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா தூள் சேர்க்காம நார்மல் வந்து டீத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இதில் கலந்து விட்டுறலாம். வெந்தயம் சேர்த்தோம் இல்லையா, அதே அளவு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு வந்து அப்படியே இதிலேயே கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு நார்மலான பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு கடாய் கூட ரெடி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது நம்ம தேவையில்லாத ஒரு பாத்திரங்கள் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரம் நல்லா சூடாகிட்டுருக்கு இல்லையா, இப்போ எடுத்து வச்சுருக்கிற பொருள் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இது நல்லா கருகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த டீ தூள், கடுகு, அதுக்கப்புறம் வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயத்தாள் இதெல்லாம் வந்து நம்ம சருகெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி பொடிச்சு போடுறப்போ சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து வறுபட்டுரும். அதுக்காக தான் நம்ம வந்து மிக்சியில் அடித்து போடுறோம். இப்போ இதை நல்லா வந்து கருகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லாவே கருகிரும். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து கலர் நல்லா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்கும். அதே மாதிரி பொடுகு தொல்லை, பேன் தொல்லை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிராம்பு வந்து தலையில் எந்த ஒரு தொற்று பிரச்சனையாக இருந்தாலும் கிராம்பு வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். அதனால் கிராம்பு வந்து நிறையா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கடுகு இதெல்லாம் நிறையா பொருள் சேர்த்துருக்கறனால கம்மியாக சேர்த்துருக்கோம். நீங்கள் கிராம்பு வந்து எந்த அளவுக்கு வந்து மருதாணியிலெல்லாம் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கலரும் கிடைக்கும், நல்லா வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கலர் நீடிக்கும். இப்போ நல்லா கருகிற அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் சிம்மில் ரெடி பண்ணிக்கோங்க, ஏன்னா புகை வரக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அந்த கடாயில் இருக்கிற சூடு இருக்கு இல்லையா, அதுலேயே நல்லா வறுபட்டுரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வந்து கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கீழே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா கருகிருச்சு அப்படின்ட்டு. இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இறக்கி வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை ஆற விட்டுறலாம். ஏன்னா ஆறுனா தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ண முடியும். அந்த கிராம்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். வெந்தயம் வந்து நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்போ உங்கள் முடியும் வந்து நல்லா வளர்ச்சி கொடுக்கும், நல்லா கருமையாக வளரும். டைரெக்டாக நம்ம வெந்தயத்தை பச்சையாக வந்து யூஸ் பண்ணுறப்போ நிறைய கூலிங் அதிகமாக இருக்கிறதுனால தலைவலி பிரச்சனை அதிகமாக வரும். அதனால் இந்த மாதிரி வந்து ஹேர் டை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா முடி நல்லா கருப்பாகும். அவ்வளோதான். கொஞ்சம் வெது வெதுன்னு ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அப்புறம் நம்ம அதே மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது ஓரளவுக்கு வந்து ஆறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இது எந்த அளவுக்கு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாம். சூப்பராக வந்து பவுட்ரு ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இது நம்ம டீ தூள் இதெல்லாம் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் வந்து திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து நீங்கள் அப்படியே கூட அப்ளை பண்ணலாம். நம்ம கொஞ்சம் சளிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ஏதாவது அரைப்படாமல் இருந்துச்சுன்னா அரைப்பட்டுரும். இப்போ கொஞ்சம் சளிச்சு எடுத்துக்கலாம். நம்ம நிறைய ஹேர் டை வந்து நம்ம பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் சேர்த்துருப்போம். இது நீங்கள் கருஞ்சீரகம் சேர்க்க தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம இதில் சேர்த்துருக்கிற வெந்தயம் கடுகு வந்து உங்களுக்கு நல்ல கலர் கொடுக்கும். அதே மாதிரி நல்லா உங்களுக்கு கருஞ்சீரகம் மாதிரியே முடியில் நல்லா பிடிச்சி நல்லா கருமையாகிற ஹெல்ப் பண்ணும் நம்மளுக்கு. டீத்தூள் வந்து சேர்த்துருக்கிறதுனால கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்கும். தொடர்ந்து முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா நரைமுடியே இல்லாமல் நம்ம பார்க்கலாம். ரொம்பவுமே சூப்பராக வந்து கலர் நிற்கும்.
இப்போது அந்த அரைபடாதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூளாக வந்து மேலே நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி சல்லடை நல்லா கொஞ்சம் அகலமான சல்லடையில் போட்டு சலிச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், அந்த திப்பு திப்பாக இருக்கிறதெல்லாம் மேலே வந்துருச்சு. இதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அரைப்படலை. இது நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்கிறப்ப டிஸ்டர்பாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம அரைச்சதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இது நம்மளுக்கு தேவையில்லை, இதை எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான பவுட்ரு வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. எப்போவுமே இந்த வெங்காய சருகை இனிமேல் வந்து தூக்கி போடாதீங்க. வெங்காயத்தோல், பூண்டு தோலெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஹேர் டை பவுடருக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகும். பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் போடாமையே முடி எப்போ எந்த அளவுக்கு கையில் வந்து பிடிக்குது பாருங்கள். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இன்றைக்கி எப்போதும் போல் நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் அப்ளை பண்ணுவோம். இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயில் அப்ளை பண்ண போகிறது இல்லைங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தேடை வந்து நீங்கள் அப்ளை பண்ணினீங்க அப்படின்னா நல்லா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நார்மலான சீயக்காய் தூள் போட்டு குளிச்சுட்டு வாங்க. ஒன் மந்த் வந்து வாரத்தில் ரெண்டு டைம் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிடலாம். ஒன் மந்த்லேயே உங்களுக்கு முடி ஃபுல்லாக எல்லாம் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். டக்குன்னு வந்து நீங்கள் அவசரத்துக்கு போகணும் அப்படின்னாலும் இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் சீவிட்டு போயிட்டு வந்து கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். ரெண்டு இதுக்குமே யூஸ் ஆகும். இப்போ இதை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு மட்டும் நீங்கள் இதை பொடி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து எடுத்தாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம எப்போவுமே வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுது கற்றாழை விட்டு தான் நம்ம ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி சூப்பரான ஒரு கடுகு எண்ணெயில் தான் நம்ம இதை ரெடி பண்ண போகிறோம். இந்த கடுகு எண்ணெய் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு போட்ட செகண்டில் முடியில் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த மெலனின் வந்து கம்மியாக இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம அந்த சத்துக்களில் இந்த கடுகு எண்ணெயில் அதிகமாகவே இருக்குது. நம்மளுக்கு வந்து போட்ட செகண்டில் முடி வந்து நல்லா கருமையாகி கொடுக்கும். கடுகு எண்ணெயை உங்களுக்கு தேவையான அளவு இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் கற்றாழையெல்லாம் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் கடுகு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி இதில் நம்ம கடுகும் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து பசை மாதிரி நல்லா பிடிச்சிக்குங்க. நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட்டும் கொடுக்கும். ரொம்ப கெட்டியாக போட்டிங்கனாலும் இதாக இருக்கும். மறுபடியும் இன்னும் கொஞ்சமாக நம்ம விட்டுக்கலாம். ப்ரெஸ்ஸில் எடுத்து நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு நீங்கள் கலந்துக்கோங்க.
பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக க்ரீமியாக வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நீங்கள் வந்து கருஞ்சீரகம் போடாமலேயே வெறும் வெந்தயத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ இந்த கருவேப்பிலையும் வெங்காய வெங்காயத்தாலும் வந்து ரொம்ப செம்மையாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம சேர்த்துருக்கிற கடுகும் அடுத்து டீத்தூள் வந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, இது கலர் வந்து நல்லா நீடிக்குங்க, நல்லா சூப்பராக பிடிச்சிக்கும், செம்மையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பார்த்திங்கனாவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எப்படி பிடிக்குது பார்த்தீங்களா? லைட்டாக நீங்கள் முடியில் வைக்கிறப்பவே அந்த அளவுக்கு அதனால் பசை மாதிரி பிடிச்சிக்கும். இது ஏன்னா இந்த ஆயில் அந்த மாதிரி கடுகெண்ணெய் உங்களுக்கு பசையில் வந்து அந்த மாதிரி வந்து முடியில் பிடிச்சிக்கும். முடியில் போடுறப்போ ஆயில் இல்லாமல் நல்லா ஃபஸ்ட் நாளே வந்து நல்லா குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் இது வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறையா பேர் கேட்குறீங்க, இதை வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்காதீங்க. சீயக்காத்தூள், ஹெர்பல் சீயக்காத்தூள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிட்டு வாங்க. ஒன் மந்த் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் இதை யூஸ் பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு முடி ரிசல்ட் கிடைக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு டீஸ்பூன் வந்து தேங்காய் நீங்கள் தலைக்கு தேய்க்கிற தேங்காய் கலந்து வச்சுட்டு நீங்கள் எண்ணெயாக கூட பயன்படுத்திட்டு வரலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இது இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாருங்கள், இந்த காதோரமெல்லாம் இருக்கு இல்லையா, நிறைய பேர்த்துக்கு பிரச்சனையே வந்து பார்த்திங்கன்னா அந்த முன்னாடி தான் இருக்கும். இப்போ அவங்களாம் வந்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் இந்த மாதிரி டிக் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், அப்படியே முடியல வந்து பிடிச்சிக்கும். நான் இப்போ hair ஃபுல்லாகவே நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ண வீடியோவை எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் எல்லா பக்கமே நீங்கள் நார்மலாக அப்ளை பண்ணிக்கலாம். நல்லாவே வந்து முடியல பிடிச்சிக்கும். உங்களுக்கு ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணுறது தெரியலனாலும் நான் கையில் பாருங்கள் அப்ளை தடவி காமிக்கிறேன். இதை அப்படியே தடவி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சீப்பு போட்டு சீவிக்கலாம். எங்காவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து குளிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து தடவி விட்டுக்கோங்க. தலை சீவிட்டு கூட இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக அந்த சீப்பு மேலே போட்டிங்கன்னா காஞ்சிரும். அதுக்கப்புறம் எதுவுமே தெரியாது. அதிகமாக இந்த நெத்திக்கு முன்னாடி காதோரம் அங்கே தான் அதிகமாக இருக்கும். லைட்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக அதை எல்லா பக்கம் நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லை. நரமுடி இருக்கிற பக்கம் டச் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைக்கா எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து எனக்கு நரமுடி அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன் ஃபுல்லாக எல்லா hair ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் முடி ஃபஸ்ட் டைமே வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இதை நீங்கள் வந்து ஒரே டைமில் போட்டு கழுவிட்டால் போயிருச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக போகுங்க. இது வந்து நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். மந்த்லி நாலு வாரம் இருக்குது. நாலு வாரத்தில் அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா வாரத்தில் ரெண்டு டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த கடுகெண்ணெய் வந்து அந்தளவுக்கு முடி நம்மளுக்கு க்ரோத் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஒயிட் ஹேரை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உடனே வீடியோ போட்டு செகண்டில் கமெண்ட் பண்ணாதீங்க, இது எதுவுமே ஆகலை அப்படின்ட்டு. எல்லாத்துக்கும் சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டதே ரிசல்ட் கொடுக்கும். சில பேர்த்துக்கு ரெண்டு மூணு வாரம் ஆனவங்க கூட ரிசல்ட் தராது. அவங்கவுங்க உடல்நிலை பொறுத்து தான் கலரும் வந்து மாறும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கெமிக்கல் ஹேர் டை வந்து உடனே ரிசல்ட்டு கொடுக்குறதோடு இல்லாமல் நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை தருது. இதை நீங்கள் எத்தனை தடவை போட்டாலும் ஹெர்பலில் போடுறப்ப எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதை வந்து பாருங்கள். அதனால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுறத யோசிக்காமல் கமெண்ட் பண்ணாதீங்க. அடுத்தவங்களுக்கும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வீடியோவை தள்ளி விட்டுருங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் மட்டும் வீடியோவை பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஃபுல் வீ ஃபுல்லாக வந்து நான் தலையில் அப்ளை பண்ணியிருக்கிறேன். அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த கலர் வந்து எப்படி மாறி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து நைட்டு கலந்து வச்சதும் காலையில் இந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேர் டை வந்து எல்லாமே ஒரே மாதிரி தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு நல்லா தண்ணியில், நார்மல் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுங்கள். ரொம்பவுமே நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், தலைமுடி எந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி போட்டிருக்கோன்ட்டு. இந்த மாதிரி வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஒரு கவர் இருந்துச்சு, கேரி பேக் மாதிரி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் அப்படியே பேக் பண்ணி விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மணி நேரமாவது வச்சுருங்க. வச்சுருந்துட்டு வந்து வாஷ் பண்ணுங்கள். முடி வந்து ரொம்ப சூப்பராக கலர் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.